இப்பதான் வருதா?
ஆ காலையிலயும் வரல. வாரத்துக்கு வந்தா அப்படித்தான்.
அது சில நேரத்துல அப்படித்தான் பண்ணு. இங்க காலையில இருந்து யாருமே வரலையே இன்னைக்கு, யாருமே வரல இன்னைக்கு.
ம். ஆ, அதான் டவர் இருந்திருக்காது அப்ப. ஏதாவது.
ஆனா, நான் பேசிட்டு தான் இருந்தேன். நான் நாலரை மணிக்கு எந்திரிச்சு நாலரை மணிக்கு யாரும் வரல, ஆறு மணிக்கு யாரும் வரல, பத்து மணிக்கே யாரும் வரலையே.
ம்.
மணி பத்து பத்து ப பத்தைகளாகி போச்சு.
ஆ இதுலயும் வரல. ம்.
திருலோகச்சந்தர் காணோம், அப்புறம் அந்த சுந்தர காணோம், நடராஜ காணோம்.
ம். ம். அந்த அம்மா வருவாங்களா? அவங்களையும் காணுமையா அந்த கன்னடாவ?
ஆமா, அவ ஏதோ ஆஹ், அஹ், பேசுனா அது வ- வர்றேங்கிறாங்க.
வேல.
ஏதோ மனக்குழப்பமா தெரியுது. அதாவது நோய் கீ தாக்கி இருக்கும் ஐயா. அவங்க ரொம்ப பெரிய பொருளாதார செழிப்பு உள்ளவங்க கிடையாது.
ஆ.
அவங்க பொருளாதார செழிப்பு உள்ளவங்க கிடையாது.
செழிப்பு இல்ல.
ஆமா.
ஓஹோ!
ஆஹ் அவங்க குறைஞ்சபட்சம் சும்மா சாதாரண இப்போ இன்னொருத்தர் கூட பேசினார் நேற்று இரவு வந்து ஒருத்தர் பேசினாரு. அஹ் ஒரு முக்கியமான செய்தி பேசினார் எங்கிட்ட. அவர் பேரு அஹ், ரவி பெருமாள்னு பேரு.
ம்.
ரவி பெருமாள் நம்ம தென்காசிக்காரர், தென்காசி.
ஆ.
ஆஹ் அவர் வந்து பேசினார். அவரு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஆண்டு தொடர்புல இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலேயே தொடர்புல இருக்காரு.
ஆ.
ஆஹ் அவரை நேரடியாக நான் சந்திச்சு பேசியிருக்கேன். நேரடியாக அவர் ஊருலேயே தென்காசிலேயே அவருக்காக ஒரு முறை நான் நேரில் போயிருந்தேன்.
ஆ.
நான் வேறு வேலையாக போயிருந்த பொழுது நாங்கள் சந்திச்சு பேசினேன் ஆஹ் போன ஆண்டு. இப்போ அவர் அமெரிக்காவில் இருக்காரு. அவர் குடும்பத்தோடு இருக்காரு. அஹ் குழந்தைகளை திருமணம் பெருசாயிட்டாரு. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா அமெரிக்காவில் தான் இருக்காரு. அப்புறம் அவருக்கு உடல் பருமன் நோயை வந்து குறைக்கவே முடியல.
ஆ.
அப்புறம் அது தொடர்ந்து அவங்க செ- நம்ம தொ- தொடர்ந்து ஒரு ஒரு ஆண்டு செய்ய வேணும். அஹ் பன்னிரெண்டு ஆண்டு கே சொன்னபடி கேட்கணும். அதாவது ஒரு ஆண்டு செய்முறை செய்யணும், பன்னிரெண்டு ஆண்டு தொடர்பு இருக்கணும்.
ம்.
அதான் முக்கியம்.
ஆ.
அப்புறம் அவரே கூப்பிட்டாரு பேசி. அப்புறம் அப்பதான் இந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர் இருக்கு இல்லையா, ஹீலிங் வித் மைண்ட் பவர், அந்த மருத்துவரை போய் சந்திக்க சொன்னேன்.
ஆ. ம்.
சந்திக்கிறேன்னு இருக்காரு. ஆச்சரியமா தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓஹோ!
அந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர், மனதை வைத்துக்கொண்டு நோயை குணமாக்கும் முறைன்னு கண்டுபிடிச்சு எழுதினார் பார்த்தீங்களா?
ஆ.
அது மிகப்பெரிய புத்தகம், உ- உலகத்தை புரட்சி தரக்கூடிய புத்தகம்.
ஆ.
அவரை போய் நேரில் சந்திக்க சொல்லியிருக்கேன்.
இல்ல, அவரு எப்படி சந்திப்பாரு? அவரு வெளிநாடுல்ல.
ஆமா, இவர் வெளிநாட்டில் தான் இருக்காரு. அவர் அமெரிக்காவில தான் இருக்காரு.
ஓஹோ! சரி.
இவர் அமெரிக்காவில தான் இருக்காரு.
தென்காசிக்காரரு.
ம், தென்காசிக்காரு அமெரிக்காவில் இருக்காரு. முப்பது வருஷமா அமெரிக்காவில தான் இருக்காரு. ஏறத்தாழ கால் நூற்றாண்டாக.
ஓ! அங்க இருந்து தான் வெயிட் ஏறி போச்சே.
ஆ நூத்தி அஞ்சு கிலோல இருந்து இப்போ வந்தாச்சு. இப்போ தொடர்ந்து அவர் தொடர்பு இல்லாதனால அவர் நல்ல திண்ணி பண்டாரு, நல்லா நல்லா சாப்பிட்றதுன்னு தெரிஞ்சு போச்சு. கட்டுப்பாட்டுக்கு வர மாட்டேங்கிறார். நம்மளே வந்து தொடர்பு நம்ம புத்தகமா ஏழு பத்து புத்தகம் அவர்கிட்ட இருக்குது.
அங்க நல்லா <unintelligible>
உணவில்லாமல் வாழும் கலை புத்தகம் இருக்கு. ஆ, ஆமா, அந்த நான் சொல்ற மெடிக்கல் சென்டருக்கு பக்கத்தாலேயே இருக்காரு அவரு.
ஆ.
அ. ஓஹோ!
அந்த doctor Richard Sam doctor Richard Sams M D, அவரை போய் நேரில் பார்க்க சொன்னேன்.
ஆ.
அவர் தான் ஹோலிஸ்டிக் மெடிக்கல் சென்டர்னு ஒன்று வச்சிருக்காரு. அதாவது அஹ், அதாவது மெடிக் அதாவது அலோபதிக் மெடிக்கல் சென்டர் என்பது வேறு, ஹோலிஸ்டிக் மெடிக்கல் சென்டர் என்பது வேறு.
ஓ! போலீஸ். ஆ, ஆ.
அதனுடைய பொறுப்பு. ரெண்டாவது அவர் வந்து அந்த அவரை போய் நே- கேட்டார், இரவு கேட்டார், எனக்கு இந்த மாதிரி உடம்பு சூடாகி போச்சு, ஒரு ஆலோசனை சொல்லுங்கன்னு சொன்னேன். ஒரே வழி, நீ நேரா என்ன பண்ற, அவரை போய் பாருங்க அப்படின்னு இருக்கிறேன். யாரை போய்?
அவரு
அஹ், ரிச்சர்ட் சாமியஸ் போய் சா ரிப்பேர் இந்த பார்த்துறேன்.
டாக்டர்.
உடனே நெட்டில் பார்த்துட்டு அப்புறம் பக்கத்தால் தான் இருக்காரு. ஒரு பென்சில்வேனியா, பென்சில்வேனியாங்கிற இடத்துல நான் வந்து ச- அஹ், இவர் இது ஒரு இடத்துல இருக்காரு, நான் போய் பார்த்துட்றேன்னாரு.
ம். ஓஹோ!
அவரை போய் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா அவரு நம்மளுடைய புத்தகத்துக்கு அவருடைய புத்தகத்தை அவருக்கு இருக்கிற முக்கியமான கருத்தை தூக்கி வெ- வெங்கடேசன் போட்டிருக்காரு. போறப்ப தமிழ் இந்த புத்தகம் எடுத்துட்டு போக சொல்லிட்டேன்.
ஆ.
அஹ் வெங்கடேசன் புத்தகத்தை எடுத்துட்டு போங்க, உணவில்லாமல் வழங்கும் புத்தகத்துக்கு வந்து அடிப்படை வந்து அஹ், உங்களுடைய கருத்து தான் சொல்லுங்க அப்படின்னு எல்லாம் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பிச்சிருக்கு.
ம்.
நீங்களே பாருங்க அதெல்லாமே. அஹ், முடிஞ்சது அவருடைய எழுதிய புத்தகத்தை வாங்கிருங்க அப்படின்னு.
வயசாயிருக்கும்.
அஹ் அது கிடைக்கிது வாங்கிட்டு வரேன்னாரு.
வயசாயிருக்கும்.
நேரில் சந்திக்க போறாரு, அப்பாயின்மெண்ட் வாங்கி சும்மா சாதாரண எல்லாரும் போயிட முடியாது. நாம் எப்படி கெடுபிடி பண்றோம் இல்லையா, அங்கே ஒரு மருத்துவரை போய் சாதாரண ப- அவங்கள ரிச சா- உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போகணும்.
அது
அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு
போகணும். ம்.
ம் அது முயற்சி பண்ணுங்கிறாரு.
வயசாயிருக்கும்.
அப்ப நான் சொன்னேன், அங்க போனீங்கன்னா உண்மை தெரிஞ்சு போயிடும், நான் என்ன சொல்றேங்கிறது அவங்க தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அஹ், நாம வந்து மனதை வைத்துக் கொண்டுதான் ஆரோக்கியம். அவரு மனதை வைத்துக் கொண்டு ஆரோக்கியங்கிறாரு.
ம்.
ஒரு மிகப்பெரிய த- அந்த ரிச்சர்ட் சாம்ஸ் அவர் அவருடைய அவர் மொத்தமாக ஒரு பத்து பாஞ்சு வீடியோ தான் இருக்கும்.
ஆ.
ம், எப்போவோ போட்ட வீடியோ வீடியோ வீடியோன்னு ஒன்று வந்ததுல அந்த காலத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
நேரடியாக யூடியூப்ல கிடையாது, அதை தூக்கி போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. நேரில் சந்திக்க போறாரு, சந்திச்சுட்டு நான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேசிட்டு அஹ், அனுப்புறேன்னாரு. இப்போ நானும் சொன்னேன், அந்த புத்தகத்தை வாங்கிருங்க, வாங்கி ஒரு நாள் வாங்கி எனக்கு அனுப்புங்கன்னா ஆ, சரி அனுப்புறேன்னு இருக்காரு.
ம். ம்.
ரெண்டாவது அவர் நேரடி சந்திக்க போறாரு, அது ஒரு பத்து நாள் ஆகலாம்.
ஆ.
ஆனா என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியுமா? அந்த ஹோலிஸ்டிக் சொன்ன ஆமா ஆமா அமெரிக்காவில் இருக்காங்க, அவர் தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னா, அவர் நோபல் பரிசு மருத்துவத்துறையில் நோபல் பரிசு நோபல் பரிசு பெற்ற மருத்துவர்களோடு அஹ், பல ஆய்வுலாம் பண்ணியிருக்காரு. ஏன்னா நோயாளிகள் கிடைக்கிறாங்களே, அவங்க எந்த நோயை தீர்க்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, தண்ணீரும் காற்றும் தான் உணவு, வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
தண்ணீரும் காற்றும் உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறம் உணவு,
அவ்வளோதான்.
அதுதான் விஷயமே. அவங்க அப்படிதான் எழுதியிருக்காரு அவரு. அப்புறம் அவ- அவ- அவரை தான் நம்ம பரிந்துரை பண்ணணும். நீ அமெரிக்கால தான் இருக்கிற, அவரே பாரு, அவர் சொல்லுவார்ல.
ம்.
ஆமா அப்ப தண்ணீர் வெங்கடேசன் அவ- நான் என்னை பத்தி சொல்லிருங்க, என்னை பத்தி சொல்லுவீங்கல்ல, ஆமா வெங்கடேசன் பத்தி சொல்லு, வெங்கடேசன் புத்தகத்தை ஒரு அன்பளிப்பா கொடுத்துருங்க,
அவ அவ்வளோதான்.
அவரை மொழிபெயர்த்து படிச்சுக்க வேண்டியதா. அவர் அப்படியே ஒரு நிமிஷத்துல விட்டாருன்னா எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து அப்படியே அடுத்த வினாடி மொழிபெயர்த்து படிச்சா முடிஞ்சு போச்சு. ஓ இப்படி ஒரு இருக்குடான்னு,
ம்.
இப்படி ஒண்ணு இருக்கு, நம்ம புத்தகத்தை வந்து உலக அளவு கொண்டுட்டு போறாங்க. அதான் அது எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
அதான்.
ரெண்டாவது வந்து அவர் ஒரு ஜெர்மானியர் தான். அவரு ஜெர்மன்ல இருந்து வந்தது அமெரிக்கால குடியேறி இருக்காரு.
ஜெர்மன் ஆ ஜெர்மன்காரர்.
ஆஹ் ஜெர்மன்காரர் அமெரிக்கால குடியேறி அங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. பின் அவர் ஆராய்ச்சி பண்ற பல்கலைக்கழகம் பென்சில்வேலியா பென்சில்வேனியா பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு.
ம்.
அங்கதான் அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு கடைசியில பார்த்தா இந்த அறிவை வைத்துக்கொண்டு அறிவை அறிவை வைத்துக்கொண்டு ஆராய்ச்சி பண்ணலாமே தவிர அறிவை வைத்துக்கொண்டு தீர்வு சொல்ல முடியல.
ஆ.
என்னது?
தீர்வு சொல்ல முடியல.
ஆஹ் இப்ப நான் காலையில பார்த்தேன். காலையில சில செய்திகள்லாம் பார்க்கறேன். பார்க்கும் பொழுது இந்த குழந்தை பிறக்குது இல்லையா? குழந்தை பிறக்கிறப்ப பெ- பெண்களுக்கு வலி உண்டாகுது.
ம்.
அந்த வலியை தாக்கு பிடிக்கிறதுக்கு ஆஹ், நாளமில்லா சுரப்பி, அதாவது இங்க இருக்கிறது பார்த்தீங்களா, இந்த மனோன்மணி, இந்த நாளமில்லா சுரப்பி, அப்ப பிட்யூரிட்டின்னு சொல்றான், தய பிட்யூரிட்டின்னு சொல்றான், ஹைப்போ தாலமஸ்ன்னு சொல்றான்.
ஆமா. ம். ம்.
அது என்ன பண்ணுதுன்னா, அப்போ ஒரு மார்பின்கிற ஒரு போதைப் பொருளை உற்பத்தி பண்ணுது.
ம்.
அந்த வலி வர்றப்போ மார்பின் அப்படின்னு ஒரு போதைப் பொருளை உற்பத்தி பண்ணி ஆஹ், அந்த வலி தெரியாம செய்யுதுங்க.
அதான், அதான். உடம்பே செய்யுது.
ஆஹ் இதைத்தான் செயற்கையா உற்பத்தி பண்றான் இவன். இவன் இதைத்தான் என்ன பண்றான்? செயற்கையா உற்பத்தி பண்ணி வலி நிவாரணியா கொடுக்கறது.
செயற்கை. ம்.
அப்ப இயற்கையா என்ன பண்ணுதுன்னா தாக்கு பிடிக்கிற தன்மையை தருது. அது வரைக்கும் அந்த வலி இருக்கிற வரைக்கும் இயல்பா போயிட்டு இருக்குது. அந்த வலின்னு வரும்போது அது அந்த குழந்தை பேரு குழந்தை பேர் நடக்கிறப்ப மட்டும்தான் அந்த படிப்படியா ஒவ்வொன்றும் அது அந்த வேலை செய்யுதுங்க. விசித்திரமா இருக்கு. அந்த குழந்தை பிறப்பை பத்தி நான் பார்த்தேன். என்னென்ன தகவல் இருக்குது, அப்ப என்னென்ன செயல்பாடு பண்ணுது, இதெல்லாம் அந்த பதினஞ்சு மணி நேரத்துல எல்லாமே நடந்துருது. கட கட கடன்னு அது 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 உடம்பு பார்த்து ஒண்ணும் இல்லைங்க. அந்த உடம்புக்குள்ள இத்தனூன்னு அந்த எட்டு அடிக்குள்ளதான் எல்லாம், அந்த நாலு அடிக்குள்ள எல்லாம் சுரப்பி சுரக்குது.
ம்.
அதெல்லாம் நட கோடிக்கணக்கான ஆண்டுகள் நடந்துட்டு தான் இருந்திருக்குது. இதெல்லாம் சிஸ்டமே. நம்ம ஆராய்ச்சி பண்ணும் பொழுது எ- அது ஆராய்ச்சி பண்ண அதனுடைய செயல்பாட்டை புரிந்து கொள்ளுமே தவிர யார் பதிவு பண்ணாங்க, என்ன நடந்தது, இல்லை பல கோடி ஆண்டா பதிவாய் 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 பதிவு அதுவே திருத்தி திருத்தி பதிவு பண்ணியிருக்குது.
அதான், அதான். ம்.
திருத்தி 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 பதிவு பண்ணி நிக்கிற வரைக்கும் பதிவு பண்ணியிருக்குது. இப்ப நான் நிமிர்ந்து நிற்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி சுரப்பி மாறுது. கால்நடையா இருக்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி சுரப்பிகள், நிமிர்ந்து நிக்கிறப்ப அதுக்கு மாதிரி அஹ், சுரப்பிகள். தலையே என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, பிறக்கிறப்ப கொஞ்சம் நீலியா வந்துதான் தலை பிறக்குது. அப்படியே பூமியை பார்த்துட்டு பிறந்துட்டு கடைசியில வானத்தை பார்க்குது.
ம்.
முதல்ல பூமியை பார்த்து பிறந்துட்டு அப்படியே வானத்தை பார்த்து தலை வெளியே வந்ததுக்கு அப்புறம் வானத்தை பார்க்குது.
அதுதான்.
அவன் அது பாருங்க, மூக்க மூக்குல எது நீர் ஏறாம இருக்கிறதுக்கு நேரம் முதல்ல பூமியை பார்த்து பிறந்துட்டு அஹ் தலை வெளி வந்த உடனே அஹ் தலை ந- முழுமையா அந்த தலை வெளி வந்துருது. நூறு விழுக்காடு தலை வெளி வந்துருது. அதுக்கப்புறம் தான் மெல்ல மெல்ல தோல் அப்படியே மெல்ல மெல்ல அப்புறம் அப்படியே மெல்ல உருவி எடுக்கிறாங்க.
அதுதான்.
அந்த தலை தானாவே அஹ், வானத்தை பார்க்குதுங்க.
ம்.
இப்ப பூமியை பார்த்த தலை வானத்தை பார்க்குது.
<chuckles> பாக்குது.
<laughs>
ம்.
அது அந்த ப- அந்த படத்துல பார்த்தேன். அப்ப இதெல்லாம் நமக்கு கூடுதல் செய்திகள். அப்ப பூமியை பார்த்தது வானத்தை பார்க்குது. அப்ப வானம் தான் எல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
அதான்.
நம்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கிறோம் பாருங்க. ஏன் அது பூ- பூமியை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே? நான் அப்படிதான் நினைச்சேன். பூமியை பார்த்து பிறஞ்சது அவ்வளவுதான் நினைச்சேன். அப்புறம் தான் தெரியுது, இப்ப, இப்ப, ம், தலை வெளி வர்ற வரைக்கும் பூமியை பார்த்துக்கிட்டே இருக்குது. பூமி பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே தானா தலை திரும்பி மேலே வருது. தலை திரும்பி வானத்தை பார்க்குது, அவ்வளவுதான். வானத்தை பார்த்த மாதிரி தான் அப்படியே இழுத்துறாங்க. அப்படியே மெல்ல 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 இழுத்துறாங்க. இதெல்லாம் ஒரு பதினஞ்சு மணி நேரத்துல நடந்து முடிஞ்சிருது. பதினஞ்சு மணி நேரத்துல நடந்து முடிஞ்சிருது.
அதான், அதான்.
இதுக்கு அப்ப அந்த போனதுக்கு அப்புறம் அந்த வலி அந்த உள்ள அந்த சுரக்கிறது நின்று போது, வலி நின்று போகுது.
ம்.
அப்ப அந்த அந்த போதை பொருள் சுரக்கிறது நின்று, அப்ப வலி நிவாரணியாகத்தான் எல்லாமே இருக்குது நமக்கு. இப்ப நம்ம பசிங்கிறோம். பசி வந்தோடனே இவன் என்ன பண்றான்னா, இந்த உணவு பொருளை வ- இந்த உணவுப் பொருளை போட்டோன்னே அது போதை பொருளை மாறிக்குது, அவ்வளவுதான். இப்ப இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, பசிக்கு வந்து விருப்பமான போதைப் பொருளை போட்டிருக்கிறோம்.
ம்.
பசிக்கு என்ன பண்ணிருக்கிறோம்? விருப்பமான
போதைப் பொருள்.
போதைப் பொருள் போட்டோன்னே இப்ப அந்த போதைப் பொருள் அடிக்கடி திங்க சொல்றோம்.
ம்.
அது மட்டும் இல்ல, எங்க போனாலும் போதைப் பொருள் வச்சிருக்கிறாங்க.
அதான்.
அதாவது பேருக்கு அஹ், பலகாரங்கள் பேர்ல என்ன நடக்குதுன்னு போ- பேருக்கு பலகாரங்கிற பேர்ல போதைப் பொருளை தான் வச்சிருக்கிறான். ருசியா இருக்கிறனால அதை வந்து யாருக்கும் அஹ், தப்பு சொல்றது இல்ல.
அதான்.
ருசியா இருக்கிறனால, நல்ல உப்பு காரம் ருசியா இருக்கிறனால ருசியா இருக்கிறனால இந்த போதைப் பொருளை குற்றம் சொல்றது இல்ல.
குற்றம் சொல்றதில்ல.
ருசி. ஆஹ் ஆக ரொம்ப ருசியா இருக்குதுங்க. அங்க வீட்டுக்கு போனாவே நல்லா நல்லா கவனிப்பாங்க.
ம்.
அதாவது நல்லா கவனிப்பாங்க. அந்த வீட்டுக்கு போனா நல்லா கவனிப்பாங்கன்னு என்ன அர்த்தம்? திங்கறதுக்கு நல்லா தர்றான்னு அர்த்தம்.
அதான்.
அதுல மாட்டிக்கிட்டு அதை மாட்டிக்கிட்டு எங்க பார்த்தாலும் இந்த ருசியை அடிப்படையாக கொண்டு வியாபாரம் நடக்க ஆரம்பிச்சு.
ம்.
எங்க போனாலும் கிடைக்குது இல்ல. இது என்ன ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் காலையில இருந்து அமைதியா தான் இருக்கிறேன், நேத்து அமைதியா தான் இருக்கிறேன். ஒண்ணுமே செய்யறது இல்ல. ப- துன்பமோ மயக்கமோ கிறுகிறுப்போ சோர்வோ எதுவும் வர்றது இல்ல.
ம்.
ஒரு மகிழ்ச்சியும் இல்லை, சோகம் இல்லை. அது பாட்டு நான் பாட்டு இயல்பா இருக்கிறோம். மகிழ்ச்சியும் இல்லை,
சோகம் இல்ல.
இயல்பா இருக்குதே.
சாப்பிடல சாப்பிடலன்னா இயல்பா தான் இருக்குது.
ஆஹ்
எப்பயும் மாதிரி.
ஒரு பயமோ படபடப்போ ப- ஏறி இறங்குறது ஐயோ ஊ ஆ ஊ அது எதுவுமே இல்லையே.
ம்.
என்ன வேணா அது கொ- அதாவது எப்படின்னா, ஒரு தகுதியான ஆணோ பெண்ணோ இருந்தா குழந்தை கூட பெற்றுக்கலாம். அந்த அளவுக்கு தகுதியா இருக்கு குழந்தை கூட.
வச்சுக்கலாம். ம்.
அந்த அளவுக்கு தகுதியா உடம்பு பண்ணிடுதுங்க. ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
அதான், அதான்.
ஒரு அறுபத்தஞ்சு வயசு பெண்ணு.
இயல்பாவே அது ஒழுங்கா தான் இருக்குது.
ஆ? ஆ?
இயல்பா ஒழுங்கா தான் இருக்குது.
ஆஹ் இதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இவன் என்ன சுக்கிலத்தை பத்தி பேசிட்டு இருக்கா? அடே ர- சுக்கிலத்தை பத்தி பேசுற அது அது சுக்கிலம்னே அது யாருக்கும் புரிய போறதில்ல. அது ஒரு கூட்டம் இருக்கு, சுக்கிலம் தூய்மையா இருக்கு. என்ன சுக்கிலம் தூய்மையா இருக்கணும்? சுக்கிலம் தூய்மை பா பால் குடிச்ச சுக்கிலம் தூய்மையாயிருமா? அது அடிப்படை தப்பு.
ஆ.
அது யாரோ எழுதி வச்சுட்டாங்க. சுக்கிலம் சுரோதனம், சுக்கிலம் சுரோதினம்னு எவனோ எழுதி வச்சுட்டான். அதை புடிச்சிட்டே திரியிறானுங்க.
ம். அவ்வளோதான்.
அப்புறம் பொம்பளைகளுக்கு என்ன? ஆண்களுக்கு சுக்கிலம், பொம்பளைகளுக்கு
கொஞ்சம்.
ஏன்னா நம்ம அது அது ஒரு அது ஒரு அது அது ஒரு பக்கம் போட்டு நம்ம அறியாத கூட்டத்தை பத்தி பேச வேண்டாம். நம்ம பரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மொத்தமாவே நம்ம பூமி ம- நத்தமா நம்ம மொத்தமாவே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு லட்சம் ஆண்டுகளை தாங்க இதெல்லாம் நடந்திருக்குதுங்க.
ம்.
பூமி தோன்றி நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டாச்சுங்கிறான். அது ஒரு கணக்கு, தோராய கணக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நூறு கோடி ஆண்டு சும்மாவே இருந்திருக்குது.
ஆ.
அப்புறம் முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னாடி தான் ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த பாசிகள் ஏதோ தோண்டி இருக்குது. அதுவும் அப்படி அப்படியே மாறி அதுக்கு பல கோடி ஆண்டா மாறி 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 நல்ல அறிவு சார்ந்து இலக்கியம் அஹ் இலக்கியம் படைக்கிற திறன் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஆண்டுக்குள்ளதான் நடந்திருக்கணும்.
ம்.
ஒரு லட்சம் ஆண்டு ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஆண்டு நம்ம தான் அதில் முன்னேறி இருக்கிறோம் உலகத்தில். அது ஆச்சரியம்னா நம்ம தான் அதில் முன்னேறி இருக்கிறோம். கடைசியில அந்த செயற்கை நுண்ணறிவுல கேள்வி கேட்டோம்னா, அஹ் நான் வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கேன்.
ம்.
நான் வேணா போடுறேன் பாருங்க, படிச்சு பாருங்க. வரிசைப்படுத்தி சொல்லு. ஏழாம் ஏழாம் அறிவு வரைக்கும் சொல்லுன்னு சொல்லணே, ஏழாம் அறிவு யோகினே போட்டிருக்காங்க அதுல.
ம்.
அப்புறம் யோகிகள் எப்ப தோன்றிருப்பான்னு கேட்டா ஒரு பதினாயிரம் ஆண்டுகள் இருக்கலாம்ங்கிறான். அப்ப யோகிகள் தோன்றி இருக்காங்க. அப்ப ஆறாம் அறிவு மனிதன் அது கொஞ்சம் ஒரு ஒரு லட்சம் ஆண்டு, யோகிகள் பதினாயிரம் ஆண்டு. அவனே அந்த கணக்கு சொல்றான். யோகிகள்ங்கிறது நம்ம கொடுக்குற செய்தி தான். யோகிகளுக்கு சாட் ஜிபிக்கு தெரியாது. ஆனால் அவன் பதஞ்சலின்னு போடுறான், அகத்தியர்னு பேரெல்லாம் உள்ள கொண்டு வரான். அப்ப ஏற்கனவே போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ.
அகத்தியர் பதஞ்சலிக்கு முன்னாடியே இருந்திருக்கிறாங்க எல்லாருமே. அதெல்லாம் நமக்கு பேர் தெரியாது. நமக்கு நமக்கு பேரு அகத்தியர்னு தெரிஞ்சு நான் போட்டு வச்சிருக்கேன்.
ம்.
அந்த அந்த மிஷினுக்கு அகத்தியர்னு எப்படி பேர் தெரியும்? யாரா போட்டு வச்சிருக்கிறாங்க. யார
போட்டிருப்பாங்க.
இல்ல ஏத்தி வச்சிடுறாங்க. இப்ப நான் இப்ப நான் ஏத்தி வச்சு நான் பாருங்க, நான் ஏத்தி நான் நான் மட்டும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பக்கம் மூவாயிரம் பக்கம் ஏத்தி வச்சிருக்கிறேன். இதெல்லாம் தகவலா உள்ளே இருக்கு. யாரு கேட்டாலும் இங்கிருந்து எடுத்து கொடுத்துரும்.
ம்.
யாரு கேட்டாலும் இங்கிருந்து. அதுதான் அந்த செயற்கை நுண்ணறிவுங்கிறது. யாரு கேட்டாலும் அதுக்கு அது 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 எழுத போறது இல்லை. நாம் என்ன சொல்றோமோ அதை எடுத்து தகவல் பண்ணி அஹ் தொ- அதை எடுத்து தானே எழுதி கொடுக்கும். ஒரு ஒரு ரைட்டர் மாதிரி எழுதி கொடுத்துருது. நாம் என்ன கேட்குறோமோ ரைட்டர் மாதிரி அதை எடுத்து தொகுத்து ரைட்டர் மாதிரி எழுதி கொடுத்துருது.
ம்.
அப்ப தகவல் ரைட்டருக்கு என்ன தெரியுமோ அந்த தகவல் அங்க இருக்கணும். அதை பார்த்து இதை பார்த்து எல்லாம் சேர்த்து அவர் தனியாக ஒரு கட்டுரை வரைகிற மாதிரி அந்த கட்டுரை வரைஞ்சி கொடுத்துருது. அந்த கட்டுரைக்கான மூலம் எங்க இருக்குன்னா பல்வேறு பத்- பல்வேறு தகவலை வாங்கிக்குது. பல பல்வேறு கட்டுரையிலிருந்து தகவலை எடுத்து உடனடியாக கரெக்டா அஞ்சு பத்து வினாடிக்குள்ள எழுதி கொடுத்துருது. உலகத்துல இருக்க அத்தனையும் படிச்சு பார்த்துருது. என்ன தலைப்பு கேட்கறோமோ அந்த தலைப்பு ஒட்டி உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் அஞ்சு அஞ்சு அந்த அஞ்சு ஆறு பத்து பதினஞ்சு வினாடியில பார்த்துருது. பார்த்துட்டு உடனே எடுத்து கொடுத்துருது. அப்பதான் யோசிச்சேன், அப்ப எல்லாரும் இந்த தகவல் ஏத்திக்கிட்டு தான் இருக்காங்க எல்லாரும்.
ம்.
நீங்க ஏதாவது புத்தகம் படிச்சீங்களா இன்னைக்கு?
இல்ல பா எல்லாம் ஒரு தரம் பார்த்தது தான். அப்புறம் அங்கங்கே கொஞ்சம் பார்ப்பேன்.
ஆ.
என்ன எத்தனை தரம் படித்தாலும் புதுசாக தான் தெரியுது.
ம். இந்த கொண்டு கு- மூணாவது நிலை கொண்டு கூட அந்த மனதை அந்த மனதை பற்றி பேசுகின்றவர்கள் யோகிகள் தான். அதுல அவங்க தெளிவா இருக்காங்க. மனதை பற்றி பேசுகின்றவர்கள் யோகிகள் தான். யோகிகள் வந்து மனதை பற்றி பேசுறாங்க. அதனாலதான் அவர் வந்து ஆஹ், ஆரோக்கியம் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளா இருந்து வருகிறது அவர் எழுதுறாரு. யாரு? இந்த ரிச்சர்ட் சாம்ஸ். ரிச்சர்ட் சாம்ஸ் அமெரிக்காவை சேர்ந்த அந்த மருத்துவர். யோகம் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருவது இது ஆச்சரியம் அல்லங்கிறாரு. அப்ப அமெரிக்காவில யோகம் கிடையாதே.
ம். அவரு உணவை பற்றி சொல்கிறாரு ஐயா அவரு ரிச்சர்ட்.
ஆமா, ரிச்சர்ட் சாம் அது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் உணவு என்று சொன்னாலே முதல் நீரும் காற்றும் தான் உங்கள் உணவுன்னு எழுதுறாரு. அது வந்து புனிதம்ங்கிறார்.
ஓஹோ! அவரும் உணவு பற்றி சொல்லல, அந்த தின்னுன்னு சொல்லல அதெல்லாம்.
நீரும் காற்று தான் உங்களுடைய முதல் உணவுங்கிறார். அப்ப நீரை காற்று குடிச்சு பழகுனதுக்கு அப்புறம் எப்ப முடியலையோ அப்ப சைவ உணவு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான். ம்.
அந்த சைவ உணவு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த விஷம் வந்து படிகிறப்போ நாம் இப்படி புரிஞ்சுக்கணும். அது அவருக்கு விஷம் படிகிறதால அவருக்கு தெரியாது.
ம்.
இந்த விஷம் வந்து படிகிறது வந்து தொண்டைக்கு கீழே இரைப்பை வரைக்கும் இறக்கி விட இறக்கி விடுறதுக்கு அது பயன்படுகிறது.
ம்.
அதாவது விஷம் வந்து படியுது, நீங்க நீரை குடிச்சிக்கிட்டே நீர் மருந்தை சுவாசிச்சுட்டே இருக்கிறீங்க.
ம்.
அப்ப விஷம் வந்து நாக்குல வந்து மஞ்சளா படியும், சிறுநீர் மஞ்சளா போகும், வலுவலு நாற்றம் எறும்பு. ஒரு பத்து பதினோரு மணிக்கு ஒரு மயக்கம் கிறுகிறுப்பு சோர்வு வரும்.
ம்.
அப்ப என்ன பண்ணணும்னா, அப்ப சைவ உணவை சா ஏதோ ஒரு சைவ உணவை சாப்பிட்டு கொஞ்சம் காய்கறி இருந்தால் காய்கறி காய்கறி போட்டு பிணைஞ்சு, வேக வைத்த காய்கறியோட அரிசி சோத்தை போட கொஞ்சம் பிணைஞ்சு அப்ப மட்டும் சாப்பிட, அதை அறிந்து சாப்பிடவும் இந்த விஷத்தை இறக்குவதற்கு சாப்பிட வேண்டும், அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
அந்த விஷத்தை இறப்பையிலிருந்து ஆஹ் இதை புரிதல் இருக்கணும் நீங்க.
இறக்கணுங்க.
ஓ, சாப்பாடு என்பது விஷத்தை இறக்குவதற்குன்னு புரியணும்.
வெளியே போகணும்.
ஆஹ் அது இறக்கி அது சிறுகுடல், அது இறப்பிலிருந்து போகணும். இறப்பை சிறுகுடல் பெருங்குடல் போய் அது போயிடணும்.
ம்.
இதுக்குத்தான் சாப்பிடணும் தவிர மற்றபடிக்கு நீ தே- மற்ற இதுக்கு தான் சாப்பிடும், சுத்தப்படுத்துவதற்கு தான் சாப்பிடுகிறோம், அவ்வளவுதான்.
ம். சுத்தம் சுத்தத்துக்கு தான்.
சுத்தத்துக்கு சாப்பிட வேண்டும். அதை அடைக்காமல் இருக்கிற பொருள் அதுதான் இந்த அந்த தேர்ந்தெடுத்த பொருள்ங்கிறாரு.
ம். அத வந்து
தேர்ந்தெடுத்த பொருள் அதை தான் சொல்றாரு அர்னால்டு ஹெக்டர் சொல்றாரு. அதை தேர்ந்தெடுத்த பொருள்னா நான் சொல்லுகின்ற நான் சொல்லுகின்ற சளி குறைந்த உணவைத்தான் நீங்கள் தொடங்க வேணுங்கிறாரு.
ம்.
கரெக்டாக தான் சொல்றாரு. நம்ம அது சைவ உணவுன்னு சொல்றோம்.
ஆ.
நாம என்ன பண்றோம்? நன்கு வேக நன்கு வேக வேக வைக்கப்பட்ட குக்குடு வெல் குக்குடு வெஜிடபிள்ங்கிறார்.
ம்.
குக்குடு வெஜிடபிள், பாயில்டு வெஜிடபிள் வேற, குக்குடு வெஜிடபிள் வேற. பாயில்டுங்கிறது லேசா, குக்குடுங்கிறது நன்கு.
ஆ. ம்.
அதான் அதான். இந்த அரை வேக்காடுலாம் சரி வராது.
ஆஹ் அரவேக்கள் நல்ல குக்குடுன்னு பட் குக்குடு வெஜிடபிள் அப்படியே எழுதுறாரு. குக்குடு வெஜிடபிள் என்ன எழுதுறாரு?
அதான்.
நான் அவரை படிச்சு காமிச்சு நிறைவு செய்யறேன்.
அதுதான் சுத்தம் பண்ணும்.
அப்புறம் மறுபடியும் நீங்க பன்னெண்டு மணிக்கு பேசலாம். அப்ப இந்த என்ன சொல்றாரு? Thirukkural gave a clue about the water diet system. The meaning being let water, the meaning being let water be your diet and you need no medicine. I combined the above three theory by rational slow fasting. Rational slow fasting னா ரேஷனல்னா தான் அறிவு சார்ந்தன்னு அர்த்தம். ரேஷனல் ஸ்லோ ஃபாஸ்டிங்கிறாரு. ரேஷனல் ஸ்லோ ஃபாஸ்டிங், ஸ்லோ சொன்னா மென் அறிவு சார்ந்த மென்மையான நோன்பை தொடங்குகிறேன்கிறாரு. ஸ்லோ ஃபாஸ்டிங் வந்து ஸ்லோவா இருக்கணும். எப்படி?
ஸ்லோவா இருக்கும்.
By rational slow fasting and intake of cooked vegetable. அதான் இந்த intake of cooked vegetable to clean the accumulate poison then and there. அதாவது மெல்ல நான் ஆரம்பிக்கிறேன். இது நீரை ஆரம்பிச்சுக்கிட்டு நீரை ஆரம்பிச்சுட்டு இன்டேக் ஆஃப் குக்குடு வெஜிடபிள், இந்த இன்டேக்குங்கிறது உள்ள எடுத்துக்கிறது.
ம். ம்.
குக்குடு வெஜிடபிள் குக்குடு எதுக்கு?
ஆ.
Slow fasting and intake of cooked vegetable to clean the accumulated poison. அதாவது இன்க intake of cooked vegetable to clean the accumulated poison.
ஆ.
அதாவது குக்குடு வெஜிடபிள் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த அக்குமுலேட் படிந்த விஷத்தை வெளியேற்றுவதற்கு cooked vegetable then and there அவ்வப்போ then and தேர் அவ்வப்போது எடுத்துக்கொள்கிறேன்.
ஆ. அதான். ம்.
இதுக்கு தான் cooked vegetable.
அதான் அதான்.
Clean the accumulated accumulated poison. படிந்த, அக்குமுலேட்டட்னா படிந்த, ஏற்கனவே படிந்த, அக்குமுலேட்டட் படிந்த, படியும் படிந்த.
ம். அதான் அதான். தெரியுது. ஆ. ம்.
அக்குமுலேட்டிங்னா படிகின்றன்னு அர்த்தம். அக்குமுலேட்டட்னா படிந்த, ஏற்கனவே படிச்சிருச்சு. அந்த படிந்த விஷத்தை
ஆமா. ம்.
புதுசா என்ன பண்ற?
எடுக்கறது.
ஆஹ் எடுக்கிறதுக்கு புதுசா என்ன பண்ற? ஓ, வ- விஷம் படிச்சிருச்சப்பா. உடனே என்ன நீ என்ன பண்ற?
ம்.
அஹ் வேக வைத்த காய், வேக வைத்த நன்கு வேக வைத்த அந்த காயை சாப்பிட்டு அந்த அக்குமுலேட்டட் ஏற்கனவே படித்திருக்க விஷத்தை எடுப்பதற்கு நீ புதுசா சாப்பிடணும்.
ம். புதுசா சாப்பிடணும் அதான்.
ம் I was able to clean, இந்த மாதிரி I was able to clean my body in about one year.
ம்.
இந்த மாதிரி நான் கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு வருடம் நான் இந்த முயற்சி செஞ்சேங்கிறாரு.
அவரே ஒரு வருஷம் எடுத்திருக்குதுங்கிறார்.
ஆனா மொத்தம் அவர் எடுத்துக்கொண்ட ஆண்டு எட்டு ஆண்டுகள்.
ஓ! ம்.
மொத்தம் அவர் எட்டு ஆண்டு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு.
இடைவிட்டு செய்யற ஆராய்ச்சி.
இவங்கலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ம்.
இடை அ இடைவிட்டு செய்யற ஆராய்ச்சி தான் அவர் கண்டுபிடிக்கிறார். ஏன்னா நமக்கு வந்து த- நமக்கு வந்து திருவள்ளுவர் காலம் ரெண்டாயிரம், அருணாச்சல காலம் நூத்தி இருபது ஆண்டு. இது யாருமே நாம் நேர்ல பார்த்ததில்லை. யார்ட்டையும் போய் கேட்கவும் முடியாது. யார்ட்டையும் போய்
கேட்க முடியாது.
இப்ப கூட இவர் போய் பார்க்க சொல்லியிருக்கேன். அது ரொம்ப ஆச்சரியம். பார்த்தாருன்னா ரொம்ப ஆச்சரியம் தான் எனக்கு. ரொம்ப ஆச்சரியமான. ஆனா ஒரு கதையினுடைய ஆசிரியர் நேர் இன்னும் உயிரோடு இருக்காரு, அவர் போய் பார்க்கறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பார்த்து புத்தகத்தை கொடுத்து, நான் உங்களுடைய புத்தகத்தை தான் வந்து உங்களுக்கு இருக்கிற கருத்துக்கள் தான் எங்க புத்தகத்தில் வச்சிருக்கிறோம், இது உலகம் தழுவிய புத்தகம்னு சொல்லி அவர் பேசினார்னு வச்சுக்கங்க, அஹ் ஒரு கான்டாக்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். வாய்ப்பு இருக்கு.
ம். இவர் அடிக்கடி இவரு போய் பேசலாம்.
இப்ப ரிச்சார்ட்லாம் வயசாயிருக்கும்.
யாரு? ஆ வயசு இருக்கும், எப்படி இருந்தாலும் ஒரு தொண்ணூறு வயசு இருக்கலாம், எண்பத்தஞ்சு தொண்ணூறு இருக்கலாம் அவருக்கு.
ம். ஆ, கூட தான் இருக்கும்.
அந்த புத்தகம் எண்பதுல எழுபத்தி எட்டுல எழுதிட்டார். இந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர்ங்கிற புத்தகத்தை எழுபத்தி எட்டுல எழுதிட்டார், எண்பதுல எழுதிட்டார்.
அப்பன்னா வயசாயிருக்கும்.
ம்.
முப்பது வருஷம். ஆ, நூறு வயசு.
ஒரு முப்பது வயசுல, முப்பது முப்பத்தஞ்சுல எழுதியிருந்த காடை ஒரு ம- முப்பது முப்பது வயசுல எழுதியிருந்தாங்க, நாற்பது வயசுல எழுதியிருப்பாரு என்னமோ தெரியல. அப்படி பார்த்தாலே அதுல ஒரு எழுபத்தி எட்டு எண்பதுன்னு வச்சுட்டா, அதுல இருபது, இதுல ஒரு நாற்பத்தஞ்சு, எப்படி இருந்தாலும் எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயது இருக்கலாம்.
தொண்ணூறு தாண்டி இருக்கும்.
ஆஹ் ஆனா உ- உயிரோட இருந்தா ரொம்ப ஆச்சரியம் தான்.
ம். அது வேற இருக்குது. உயிரோட இருக்குதா இல்லையா?
ஆமா. அட்ரஸ் கண்டுபிடிச்சாச்சு. அட்ரஸ் தான் நான் போட்டிருந்தேன், நான் போய் போய் பார்க்கறேன்னாரு. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதுக்கு பேர் அவர் பேரே போட்டிருக்க சாம்ஸ் டாட் காம் அந்த வெப்சைட்ல போய் பதிவு பண்ணணும். சாம்ஸ் டாட் காம்னு போட்டிருக்காரு. தைராய்டு சாம்ஸ்னு போட்டிருக்காரு. அவர் தைராய்டு ஸ்பெஷல் டாக்டருங்க அவர்.
ஓ! அதான், அதான்.
மனதே அது நீங்க அதை தாங்க ஐயா, நீங்க மொத் நோயை குணமாக்கணும்னா அந்த தைராய்டுன்னு சொ- அது என்ன சொல்லிட்டாருன்னா, அவர் நோக்கம் வந்து தைராய்டு நாளமில்லா சுரப்பி தான்.
ம். ம்.
அப்ப எல் நோயை குணமாக்குறா நாளமில்லா சுரப்பி என்ன, நாளமில்லா சுரப்பி என்ன, எல்லாம் ஒண்ணுதானே.
அ. எல்லாம் ஒண்ணுதான். அதுலயும் ஒரு குழப்பம்.
ஆ, அவர் அது அதுக்கு அவரு சிறப்பு வாய்ந்த மருத்துவர்.
அ. ம்.
அப்போ ஹீலிங் வித் மைண்ட் பவர்னாவே எல்லா நோய்களும் குணமாகிறது தான். அதுல அவர் கிட்னி ஸ்பெஷலிஸ்டா இருக்கலாம், ஹார்ட் ஸ்பெஷலா இருக்கலாம், அது வேற.
ஆமா.
ஆனா மொத்தமாவே நோய் நல்லா இருது மொத்தமாவே.
ம். நல்லாயிடுது.
ஆனா அது தைராய்டுக்கு தனி ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். இன்னைக்கு தான் அவர் அனுப்பிச்சார், அங்கிருந்து அனுப்பிச்சார், பார்த்தேன் நான். என்னடா தைராய்டுக்கும் அப்ப அவர் நிறைய புத்தகம் எழுதியிருப்பாருன்னு தெரியுது.
ஆ இருக்கு, இருக்குய்யா. ம்.
அந்த அதுல முக்கியமான புத்தகம் ஹீலிங் வித் மைண்ட் பவர். அது மொத்த பாடிக்கு நீ எல்லாமே உள்ள, மொத்தமாவே உள்ள, தனியா கிடையாது, தனியா கிடையாது.
ம். ம்.
நாம தான் சொல்றோமே, இது தனியான மருத்துவம் இல்ல, மொத்த உடலுக்கான மருத்துவம்,
ஆ.
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும்.
அதான்.
இவங்க தனித்தனியா பிரிச்சுக்கிறாங்க, அது வேற.
அவங்க வந்து
இவங்க தனித்தனியா பிரிச்சுக்கிறாங்க.
வச்சுக்கிறாங்க. அவங்கவுங்களும் டச் பண்ணி பார்த்துட்டு அ முழுக்க சொல்ல தெரியல. எதேதோ சொல்லி வச்சிருக்காங்க.
இப்ப ம- ஆ- ஆனா அவர் அவர் தனியான ஒரு நூல் எழுதியிருக்காரு. தனியான ஹீலிங் வித் மைண்ட் பவர் நூல் எழுதியிருக்காரு. இப்ப தைராய்டு மைண்ட் பவர் எழுதியிருக்காரு.
ம்.
தைராய்டு ஹீலிங் வித், அதாவது thyroid problem healing with mind power. தைராய்டுக்கு mind power தான், எல்லாத்துக்கும் மைண்ட் பவர் தான், எல்லாத்துக்கும்.
மைண்ட் பவர் தான்.
ம், முடிச்சுக்கிறேன். அதனால I was able to clean my body in about one year and was able to live on water alone. அதாவது நான் த தண்ணியிலே வாழ்ற அளவுக்கு தனிமையாக தண்ணீரை தண்ணீரை மட்டுமே அருந்தி வாழ்வதற்கான தகுதியை வந்து ஒரு வா ஒரு வருஷம் நான் பெற்றுக்கொண்டேங்கிறார். ஒரு வருஷத்துல.
எக்ரெட் ஆ.
ஆ, ஆ, வெங்கடேசன்.
ஓ! வெங்கடேஷ் இத சொல்றீங்க. ஆ சரி.
அர்னால்டுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அர்னால்டு வ- அது இவர் என்ன சொல்ற தலைப்பே வந்து continuous natural life on water diet.
ம்.
அதாவது அஹ், நீரை வைத்து தொடர்ந்து நீரை அருந்தி வாழுகின்ற முறையை வெங்கடேசன் கண்டுபிடிக்கிறார்.
ஆமா. எக்ரேட்டுக்கு கூட இந்த இது தெரியல.
ஆஹ் வெங்கடேட்டு கிட்ட வர முடியும். எகிரேருக்கு மேல போயிட்டார் வெங்கடேசன்.
ஆ. அதான் அதான். அவரு வந்து அந்த மியூக்கஸ்லயே நின்னுக்கிட்டாரு.
ஆமா, மியூக்கஸே ஃபாஸ்டிங். ஆனா அந்த ஆராய்ச்சி தான் இவருக்கு மியூக்கஸும் அந்த ஃபாஸ்டிங் செய்த ஆராய்ச்சி தான் வெங்கடேசன் தூக்கி போட்டுருச்சு. அப்படின்னா அது கடைசியில வாட்டர் டயட்டை வச்சு நீரை வைத்துக் கொண்டு நீண்ட காலம் வாழலாம்ங்கிறதை இவர் கண்டுபிடிக்கிறார். ஏன்னா நீர் உள்ள போயிட்டு இருந்ததுன்னா, நீர் அப்பப்போ உள்ள போயிட்டு இருந்ததுன்னா எந்த தப்பும் அது பண்ணாது இல்லையா?
இவரு கண்டு ஆ.
அதுக்கு நியூட்ரல் பண்ணிக்கிட்டே இருக்கு. எல்லாத்தையும் நியூட்ரல் பண்ணிவிடும், எல்லாத்தையும்.
அதையும் ஒரு இடத்துல சொல்றாரு. தண்ணி வந்து அ வயித்துல இருக்கிற மாரி பார்த்துக்கிட்டோம்னா, எதையுமே அது சமாளிச்சுக்குங்கிற மாரி சொல்றாரு ஒரு இடத்துல.
ம். ஆஹ் எந்த சூழலையும் சமாளித்துக் கொள்கிறது, அதான் பெரிய விஷயமே.
ஆ அது இருக்கிற மாரி பார்த்துக்கிட்டா, அது
ம். ஆகையினாலே நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நாங்கள் இது இதை செய்தால் போதுமானது. அப்புறம் my body weight dropped from ninety three kg to sixty two kg and remains stationary on any amount fasting. ஆக எந்த மாதிரி அஹ், உணவு கட்டுப்பாட்டில் இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த உடல் எடை குறையவில்லை என்று அவர் சொல்லுகிறார். இதுதான் நாம எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி. ஆகையினால அஹ், நாம் இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். அஹ், இந்த remain stationary on amount fasting. I occasionally I occasionally take ordinary food only as luxury and not as and not and not as a luxury and not as a luxury. அதாவது ஆடம்பரத்திற்காக நான் உணவை சாப்பிட்டால், அவசியத்திற்காக இல்லாமல் ஆடம்பரத்திற்காக உணவை சாப்பிட்டால் Clean the alimentary canal in the next few days. அடுத்த சில நாட்களில் நான் என் உடம்பை சுத்தம் செய்து கொள்வேன். My weight increase and drops back to sixty two kg.
பார்த்தீங்கன்னா
My weight increase and drops back to sixty two kg. லேசாக அந்த உடல் எடை மேலேறி மீண்டும் அறுபத்தி ரெண்டு கிலோவுக்கு வந்து விடுகிறது.
வேற
அதனால எல்லாரும் இதை பயிற்சி பண்ணலாம். நன்றி.
ஒண்ணும்.